இந்த சனாதன தர்மத்தின் குறித்து நம்மளுடைய UdhayanidhiStalin அவர்கள் பேசிய வார்த்தையாக இருக்கட்டும், பெண்களை தொடர்ச்சியாக அவதூறாக பேசக்கூடிய அமைச்சர்கள் துரைமுருகனாக இருக்கட்டும், KathirAnand இருக்கட்டும், மூஞ்சி பூரா பவுடர் அடிக்கிட்டீங்களா ஏன்னா ஆயிரம் ரூபாய் பணம் வந்து, குறைந்தபட்ச நாகரீகம் கூட இல்லாத இந்த திராவிட மாடல் அரசு இவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலையை இந்து தர்மத்தை எதிர்ப்பது மட்டும்தான். ஒரு பட்டையும் நாமத்தையும் பத்தி நீங்க இவ்வளவு சர்வசாதாரணமா பேசுறீங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய இதே ஸ்டாலின் குடும்பத்தில் இருக்கவங்க நெத்தியில பட்டையோ நாமமோ இல்லாம வெளியே போறாங்களா எங்கேயாவது ஒரு இடத்துல? அவர்கள் குடும்பம் இருக்கு. எங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடை மீறி நாங்க இந்த ஒரு சில விஷயங்களை நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியல. இதையெல்லாம் பார்த்து கொண்டு நிச்சயமாக சொல்றோம், குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல நிச்சயமாக உங்களுடைய ஆட்சி இருக்க போவது கிடையாது. இதே ponmudi அவர்களை சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் எல்லா வழக்கையும் நீங்களா எடுத்து ஆட்டோமேட்டிக்கா விசாரிக்கிற மாதிரி இன்னைக்கு கூட வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த வழக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்லயே இந்த வழக்கை கொண்டு போய் சேர்த்து நிச்சயமாக ponmudi க்கு அமைச்சர் பதவியை மட்டும் தூக்கக்கூடாது, அவர் நிச்சயமாக சிறைச்சாலைக்கு செல்லணும். இதே ponmudi அவர்கள் வந்து பட்டையும் நாமத்தையும் பத்தி பேசும்போது முதலமைச்சர் பார்த்துட்டு சும்மா இருக்காரு. ஒரு சிலுவையை பத்தியோ குல்லாவை பத்தியோ இதே ponmudi அவர்கள் பேசியிருந்தா ஸ்டாலினே கொண்டு போய் கூட்டிட்டு போய் புழல் வாசல்ல கொண்டு போய் விட்டு வந்திருப்பார். ஏன்னா அவர்களுக்கு வாக்கு அரசியல் மட்டும்தான் பிரதானமாக இருக்கிறது. இது ரொம்ப நாள் நிலைக்காது, காட்சிகளும் மாறும், ஆட்சிகளும் மாறும். நிச்சயமாக சமாதியின் மீது ஸ்ரீ கோயிலினுடைய அப்படியே விக்கிரகத்தை வச்சு இன்னைக்கு காலையில வழிபட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற தொடர்ச்சியாக இந்துக்களை வம்பிழுக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஐந்து சதவீதமான முஸ்லிம்களுடைய வாக்குகளையும் ஐந்து ஐந்து சதவீதமான கிறிஸ்டியனுடைய வாக்குகளை மட்டுமே மையப்படுத்தி செல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு எண்பத்தி மூணு சதவீதமான இந்துக்களினுடைய வாக்கு எப்படி வேணா நம்ம வாங்கிக்கலாங்கிற ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு சிதறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்துக்களிடம் இல்லாத இந்த ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை நம்ம முன்னிறுத்துறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நெத்தியில திருநீர் வச்சிருக்கக்கூடிய அத்தனை பேருமே இதை கேள்வி கேட்க வேண்டும். இந்த ஒரு விவகாரம் மட்டும்தானா இருக்கக்கூடிய அமைச்சர் இந்த ponmudi மாதிரி ponmudi மாதிரி இந்துக்களை கேவலமாக பேசக்கூடிய அமைச்சரை நாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதை விட கேவலமா பேசுற அமைச்சரை நம்ம பார்த்திருக்கோம். முதலமைச்சரே எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்துக்களை வம்பிழுத்து அதை எதுவுமே இங்க பொதுவெளியிலே சொல்ல முடியாத வெறுக்கத்தக்க வார்த்தைகள் தான். இந்த சனாதன தர்மத்தின் குறித்து நம்மளுடைய UdhayanidhiStalin அவர்கள் பேசிய வார்த்தையாக இருக்கட்டும், பெண்களை தொடர்ச்சியாக அவதூறாக பேசக்கூடிய அமைச்சர்கள் துரைமுருகனாக இருக்கட்டும், KathirAnand இருக்கட்டும், மூஞ்சி பூரா பவுடர் அடிக்கிட்டீங்களா ஏன்னா ஆயிரம் ரூபாய் பணம் வந்து, குறைந்தபட்ச நாகரீகம் கூட இல்லாத இந்த திராவிட மாடல் அரசு இவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலையை இந்து தர்மத்தை எதிர்ப்பது மட்டும்தான். ஒரு பட்டையும் நாமத்தையும் பத்தி நீங்க இவ்வளவு சர்வசாதாரணமா பேசுறீங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய இதே ஸ்டாலின் குடும்பத்தில் இருக்கவங்க நெத்தியில பட்டையோ நாமமோ இல்லாம வெளியே போறாங்களா எங்கேயாவது ஒரு இடத்துல? அவர்கள் குடும்பம் இருக்கு. எங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடை மீறி நாங்க இந்த ஒரு சில விஷயங்களை நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியல.
இதையெல்லாம் பார்த்து கொண்டு நிச்சயமாக சொல்றோம், குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல நிச்சயமாக உங்களுடைய ஆட்சி இருக்க போவது கிடையாது. இதே ponmudi அவர்களை சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் எல்லா வழக்கையும் நீங்களா எடுத்து ஆட்டோமேட்டிக்கா விசாரிக்கிற மாதிரி இன்னைக்கு கூட வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த வழக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்லயே இந்த வழக்கை கொண்டு போய் சேர்த்து நிச்சயமாக ponmudi க்கு அமைச்சர் பதவி மட்டும் தூக்கக்கூடாது, அவர் நிச்சயமாக சிறைச்சாலைக்கு செல்லணும். இதே ponmudi அவர்கள் வந்து பட்டையும் நாமத்தையும் பத்தி பேசும்போது முதலமைச்சர் பார்த்துட்டு சும்மா இருக்காரு. ஒரு சிலுவையை பத்தியோ குல்லாவை பத்தியோ இதே ponmudi அவர்கள் பேசியிருந்தா ஸ்டாலினே கொண்டு போய் கூட்டிட்டு போய் புழல் வாசல்ல கொண்டு போய் விட்டு வந்திருப்பார். ஏன்னா அவர்களுக்கு வாக்கு அரசியல் மட்டும்தான் பிரதானமாக இருக்கிறது. இது ரொம்ப நாள் நிலைக்காது, ஆட்சிகளும் மாறும், ஆட்சிகளும் மாறும். நிச்சயமாக சமாதியின் மீது ஸ்ரீ கோயிலினுடைய அப்படியே விக்கிரகத்தை வச்சு இன்னைக்கு காலையில வழிபட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற தொடர்ச்சியாக இந்துக்களை வம்பிழுக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஐந்து சதவீதமான முஸ்லிம்களுடைய வாக்குகளையும் ஐந்து ஐந்து சதவீதமான கிறிஸ்டியனுடைய வாக்குகளை மட்டுமே மையப்படுத்தி செல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு எண்பத்தி மூணு சதவீதமான இந்துக்களினுடைய வாக்கு எப்படி வேணா நம்ம வாங்கிக்கலாங்கிற ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு சிதறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்துக்களிடம் இல்லாத இந்த ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை நம்ம முன்னிறுத்தணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நெத்தியில திருநீர் வச்சிருக்கக்கூடிய அத்தனை பேருமே இதை கேள்வி கேட்க வேண்டும். இந்த ஒரு விவகாரம் மட்டும்தானா இருக்கக்கூடிய அமைச்சர் இந்த ponmudi மாதிரி ponmudi மாதிரி இந்துக்களை கேவலமாக பேசக்கூடிய அமைச்சரை நாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதை விட கேவலமா பேசுற அமைச்சரை நம்ம பார்த்துருக்கோம். முதலமைச்சரே எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்துக்களை வம்பிழுத்து அதை எதுவுமே இங்க பொதுவெளியிலே சொல்ல முடியாத வெறுக்கத்தக்க வார்த்தைகள் தான்.